அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். என்னுடைய பிரதீப்பின் பதிவுகள் யூடியூப் சேனலுக்கு உங்களை மீண்டும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எலெக்ஷன் முடிஞ்சு போச்சு. ஆல் இண்டியா லெவலில் இன்னும் பல கட்ட தேர்தல்கள் நடக்க இருந்தாலும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த எலெக்ஷன் ஃபீவர் அப்படிங்கிறது முடிஞ்சிருச்சு. பட் ஒட்டுமொத்த இந்தியாவிலையும் ipl ஃபீவர் அப்படிங்கிறது ஒரு உச்சகட்ட பரபரப்பை நோக்கி போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ipl டோர்னமெண்ட் வந்து அதனுடைய ஃபைனல் ஸ்டேஜஸை நெருங்கி வந்துகிட்டு இருக்கு. யார் யார் பிளே ஆஃப்ஸ்க்கு போக போறாங்க அப்படிங்கிற ஒரு கடுமையான ஒரு போட்டி அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் உருவாயிடுச்சு. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்த ipl டீம்ல ஒரு டீமை பற்றி தான் நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போலாம். ipl அப்படின்னாலே நமக்கு ஞாபகத்து வரக்கூடியது ரெண்டு டீம் தாங்க. ஃபர்ஸ்ட் csk, அடுத்து mi மும்பை இந்தியன்ஸ். இந்த ரெண்டு டீம் தான் ipl ஹிஸ்டரியிலேயே ரொம்ப பாப்புலர் மட்டும் இல்லாமல் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான டீம். அதுவும் மும்பை இந்தியன்ஸ் வந்து ஒரு லிஜெண்ட் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அஞ்சு தடவை டைட்டில் வின் பண்ணி ஒரு ஸ்ட்ராங், ரொம்ப ஒரு ஸ்ட்ராங் கண்டெண்டராக ஒவ்வொரு சீசனும் இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் sachin tendulkar இந்த பிரான்ச்சைஸ்க்காக விளையாண்டதுனால மும்பை இந்தியன்ஸ் அப்படிங்கிறது வந்து ஃபுட்பாலோட கம்பேர் பண்ணும்போது இந்தியன் cricket உடைய ரியல் மேட்ரிட் கிளப் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவு, ரியல் மேட்ரிட் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ரொம்ப ஒரு சக்சஸ்ஃபுல்லான மற்றும் பாப்புலரான டீம் தான் இந்த மும்பை இந்தியன்ஸ். இந்த மும்பை இந்தியன்ஸை பற்றி தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மும்பை இந்தியன்ஸை பற்றி சில சுவாரஸ்யமான பலருக்கும் தெரியாத தகவல்களை தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மும்பை இந்தியன்ஸ் அப்படிங்கிறது இன்னைக்கு ரொம்ப ஒரு ஃபேமஸான பேர், ஒரு ஸ்ட்ராங் டீம் நம்ம சொன்ன மாதிரி இருந்தாலும் இந்த மும்பை இந்தியன்ஸுக்கு இந்த டீம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி டிசைட் பண்ண பேர் மும்பை இந்தியன்ஸ் இல்லைங்க. இந்த மும்பை இந்தியன்ஸுக்கு முதல்ல இந்த டீமோட பிரான்ச்சைஸ் ஓனர்ஸ் வந்து வைக்கக்கூடிய பேராக இருந்தது மும்பை ரேசர்ஸ். அதாவது நம்ம மும்பை இந்தியன்ஸுடைய லோகோ நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். கிட்டத்தட்ட ஒரு பூமராங், ஒரு சுதர்சன சக்கரா மாதிரியான ஒரு லோகோ தான் இந்த மும்பை இந்தியன்ஸோட லோகோ. இந்த லோகோவை ரெப்ரசன்ட் பண்ற மாதிரி, அந்த லோகோவை ஒரு அர்த்தப்படுத்துற மாதிரி அது ஒரு ரேசர் ஷேப்ல இருந்ததுனால ஸோ மும்பை ரேசர்ஸ் அப்படின்னு சொல்லி தான் இந்த டீமுடைய ஃப்ரான்ச்சைஸ் ஓனர்ஸ் வந்து இந்த டீமுக்கு பேரை டிசைட் பண்ணி வச்சிருந்தாங்க. பட் sachin tendulkar இந்த டீமுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் அவர் sachin tendulkar வந்து இந்த டீமுடைய இன்டெகிரல் பார்ட்டா ஆரம்பத்துல இருந்திருந்திருக்காரு. அவருடைய ஐடியா வந்து வேறையா இருந்துச்சு. அவரு தான் இந்த மும்பை இந்தியன்ஸ் அப்படிங்கிற ஒரு பேரை சஜஸ்ட் பண்ணாரு. ஃபர்ஸ்ட் அதை கேட்கும்போது கொஞ்சம் வித்தியாசமா இருந்தாலும், ஏன்னா மும்பையில இருக்கவங்க மட்டும் தான் இந்தியன்ஸா, மற்றவங்கெல்லாம் மற்ற டீம்ல இருக்கிறவங்க மற்ற ஸ்டேட்ல இருக்கிறவங்க எல்லாம் இந்தியன்ஸ் இல்லையா அப்படிங்கிற மாதிரியான ஒரு இது இருந்தாலும் மும்பை இந்தியன்ஸ் அப்படிங்கிற நேம் வந்து இன்னைக்கும் ரொம்ப ஒரு பாப்புலரான ஒரு பிராண்ட் ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த நேமை சஜஸ்ட் பண்ணது வந்து வேற யாரும் இல்லைங்க, the god of cricket Sachin Tendulkar தான் இந்த மும்பை இந்தியன்ஸ் அப்படிங்கிற நேம் சஜஸ்ட் பண்ணியிருக்காரு. மும்பை இந்தியன்ஸ் அப்படிங்கிறது ஒரு ஸ்பெஷலான டீம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும், ஒரு கெத்தான டீம்ங்கிறது நமக்கு தெரியும். அப்படிப்பட்ட ஒரு டீமுக்கு ஐபிஎல்ல இதுவரைக்கும் யாருக்கும் கிடைக்காத, அந்த ipl ஹிஸ்டரியில யாருக்கும் கிடைக்காத ஒரு சலுகை வந்து இந்த மும்பை இந்தியன்ஸுக்கு மட்டும் கிடைச்சிருக்கு. இந்த ஐபிஎல்ல பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு ரூல் என்ன அப்படின்னா, ஒரு டீம் வந்து அதிகபட்சமா நாலு ஃபாரின் பிளேயர்ஸை மட்டும்தான் விளையாட முடியும், அவங்க பிளேயிங் லெவனில் நேம் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் ஃபீல்டிங்லேயும் நாலு ஃபாரின் பிளேயர்ஸ் மட்டும்தான் அவங்க யூஸ் பண்ண முடியும். இந்த ரூல் வந்து மும்பை இந்தியன்ஸுக்காக ஒரே ஒரு முறை ரிலாக்ஸ் பண்ணப்பட்டுச்சு. அதாவது நம்ம எல்லாத்துக்கும் ஞாபகம் இருக்கும், ipl தொடங்க தொடங்கப்பட்ட காலங்களில் வந்து இந்த மாதிரி டி டுவெண்ட்டி லீக் எல்லா நாட்டிலையும் நடக்கும். அந்த நாடுகளில் ஜெயிக்கக்கூடிய winners and runners up team வந்து எல்லாரும் சேர்ந்து ஒரு சாம்பியன்ஸ் லீக் டோர்னமெண்ட்ல கலந்துக்கிட்டு அது ஒரு டோர்னமெண்ட் தனியாக நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அப்படிப்பட்ட ஒரு சாம்பியன்ஸ் லீக் டோர்னமெண்ட்ல மும்பை இந்தியன்ஸ் விளையாடும் போது இவங்களுடைய டொமஸ்டிக் பிளேயர்ஸ் பலரும் இன்ஜூரி ஆயிட்டதுனால அவங்களுக்கு வேறு ஆப்ஷன்ஸ் இல்லை அப்படிங்கிறதுனால ஒரு ரிட்டன் ரிக்வெஸ்டாக வந்து கொடுத்துருந்தாங்க, எங்களுக்கு வந்து ஃபாரின் பிளேயர்ஸை ஃபைவ் ஃபாரின் பிளேயர்ஸை ஃபீல்ட் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மும்பை இந்தியன்ஸ் உடைய அந்த சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கிட்ட மேனேஜ்மெண்ட்டும் அவங்களுக்கு வந்து அஞ்சு ஃபாரின் பிளேயர்ஸை ஃபீல்ட் பண்ணுறதுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுத்தாங்க. இந்த ஒரு ரூல் வந்து வேற எந்த டீமுக்காகவும் ரிலாக்ஸ் பண்ணப்பட்டதில்லை. ஸோ மும்பை இந்தியன்ஸ் இதுலேயும் ஒரு ஸ்பெஷல் ஸ்டேட்டஸோட தான் இருக்காங்க. ஐபிஎல்ல பொறுத்த வரைக்கும் பல யூனிக் ரெக்கார்ட்ஸ் இருக்கு. அதாவது ஒரு சம்பவம் நடக்கும்போது அது ஒரு பெரிய விஷயமா தெரியாது, பட் கொஞ்ச நாள் கழிச்சு அதை பார்க்கும்போது, ஒரு ஹிஸ்டரியா அதை பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கே, ஆச்சரியமா இருக்கே அப்படிங்கிறத ஒரு அப்படிங்கிற மாதிரியான சில சம்பவங்கள் இருக்கும். காரணம் என்னன்னா, அந்த மாதிரி சம்பவங்கள் பல காலத்துக்கு நடக்காம இருக்கலாம், இல்லை பல வருஷங்கள் கழிச்சு அந்த மாதிரியான ஒரு விஷயம் நடக்கலாம். அப்படி ஒரு யூனிக் ரெக்கார்ட்ல இந்த மும்பை இந்தியன்ஸ் டீமும் வந்து இன்வால்வ் ஆயிருக்காங்க. அதாவது மும்பை இந்தியன்ஸ் வெர்சஸ் csk ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஃபைனல் வந்தப்போ மும்பை இந்தியன்ஸ் உடைய டீம்ல ஒரு பார்ட்டா இருந்தது, ஒரு கீ பிளேயரா இருந்தவர் தான் dwaynesmith. அதே dwaynesmith ரெண்டு சீசன் கழிச்சு, அதாவது இரண்டாயிரத்தி பதினஞ்சுல மறுபடியும் இதே ரெண்டு டீம்ஸ் csk வெர்சஸ் mi ஃபைனலுக்கு வர்றப்போ அந்த dwaynesmith இந்த முறை சிஎஸ்கேக்காக விளையாண்டுருக்காரு. ஸோ ஒரு பிளேயர் ரெண்டு டீமுக்கு, அதாவது ஃபைனல்ஸுக்கு இரண்டு முறை வந்த ஃபைனல்ஸுக்கு ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு டீமுக்காக ரெப்ரசன்ட் பண்ணி விளையாண்டது, அந்த மாதிரியான ஒரு ரெக்கார்டை வந்து பண்ண முதல் பிளேயர் dwaynesmith தான். ரெண்டாயிரத்தி பதிமூணுல மும்பை இந்தியன்ஸ்க்காக விளையாண்டுருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல அதே ரெண்டு டீம் ஃபைனல் வந்தப்போ மும்பை சிஎஸ்கேக்காக விளையாண்டுருக்காரு. ஸோ இது ஒரு cricket டை பொறுத்த வரைக்கும் யூனிக் ரெக்கார்டு, அதுவும் ipl ஹிஸ்டரியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப யூனிக்கான ரெக்கார்டில் இதுவும் ஒன்று. மும்பை இந்தியன்ஸை பற்றி இன்னொரு ஒரு சுவாரஸ்யமான தகவல் என்னன்னா, இந்த ipl ஃப்ரான்ச்சைசஸ்லேயே, அதாவது இருக்கக்கூடிய மற்ற ipl டீம்ஸ்லேயே ரொம்ப எக்ஸ்பென்சிவான ஃப்ரான்ச்சைஸ் அப்படின்னா இந்த மும்பை இந்தியன்ஸ் தான். நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், இந்த மும்பை இந்தியன்ஸ் டீம் அந்த ஃப்ரான்ச்சைஸை வாங்கி இருக்கிறது Reliance Industries chairman mister Mukesh Ambani அப்படிங்கிறது தெரியும். இரண்டாயிரத்தி எட்டில் நடத்தப்பட்ட இந்த ipl franchise ஃப்ரான்ச்சைசஸ்க்கான ஆப்ஷனில் இந்த மும்பை இந்தியன்ஸ் டீம் தான் அதிக விலை கொடுத்து வாங்கப்பட்டது. அதாவது சுமார் நூற்றி பன்னிரெண்டு மில்லியன் டாலர்ஸ் கொடுத்து வாங்கப்பட்ட டீம் இந்த மும்பை இந்தியன்ஸ். இந்த ஒரு வேல்யூ வந்து இந்த ஒரு அமௌண்ட் வந்து மற்ற அன்னைக்கு டேட்ல ஏலமிடப்பட்ட மற்ற ipl டீம்ஸை விட இன்னைக்கு டேட் வரைக்கும் மற்ற ipl ஃப்ரான்ச்சைசஸ்க்காக கொடுக்கப்பட்ட விலையை விட இந்த நூற்றி பன்னெண்டு மில்லியன் டாலர்ஸ் அப்படிங்கிறது தான் அதிகபட்சமான விலை. அதனால மும்பை இந்தியன்ஸ் தான் இன்னைக்கு வரைக்கும் ஹிஸ்டரியில மோஸ்ட் எக்ஸ்பென்சிவ் ஃப்ரான்ச்சைஸ் ஆஃப் இந்த ipl அப்படின்னு சொல்லப்படுது. மும்பை இந்தியன்ஸ் அப்படின்னு சொன்னதும் நம்ம எல்லாத்துக்கும் ஞாபகம் வரக்கூடிய ஒரு பெயர் Sachin Tendulkar. God of cricket அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய sachin tendulkar மும்பை இந்தியன்ஸுடைய ஒரு இன்டெக்ரல் பார்ட், ஒரு தனித்துவமான ஒரு பிளேயராக இருந்திருக்காரு, ஒரு முக்கியமான அங்கமாக இருந்திருக்காரு. இந்த ipl உடைய இனாகரல் எடிஷன்ல இருந்தே sachin tendulkar வந்து ipl மும்பை இந்தியன்ஸுடைய ஒரு பார்ட்டாகவும் கேப்டனாகவும் இருந்திருக்காரு. ரெண்டாயிரத்தி பதிமூணுல தான் அவர் வந்து தன்னுடைய ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணார். இந்த ரெண்டாயிரத்தி பதிமூணு தான் ஐபிஎல்லையும் அவர் விளையாண்ட கடைசி சீசன். இந்த சீசன்ல தான் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடந்துச்சு. என்ன அப்படின்னா, அந்த சீசன்ல ஒரு கேம்ல sachin வந்து ஒரு சிக்ஸ் அடிச்சாரு. அந்த சிக்ஸ்ல வந்து அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு அடிச்சதுனால அவரோட கை இன்ஜூர் ஆயிடுச்சு. ஸோ மேற்கொண்டு அன்பார்ச்சுனேட்லி அவரால் அந்த டோர்னமெண்ட்ல தொடர்ந்து விளையாட முடியல. அதுதான் அவருடைய கடைசி டோர்ன மேட்ச் ஆயிடுச்சு. அந்த ipl சீசன்ல அவர் விளையாண்ட கடைசி கேம், அந்த அடிச்ச கடைசி சிக்ஸ் அதுதான் ஆயிடுச்சு. இதுல இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, அன்னைக்கு sachin tendulkar அடிச்ச அந்த சிக்ஸ் வந்து அந்த பால் போய் லேண்ட் ஆன இடம் sachin tendulkar ஸ்டாண்ட். அதாவது வான்கடே ஸ்டேடியம்ல இருக்கக்கூடிய sachin tendulkarுடைய ஞாபகமா கட்டப்பட்ட ஒரு ஸ்டாண்ட்ல தான் அந்த பால் போய் லேண்ட் ஆச்சு. இது ஒரு ஐரணி இல்லையா? அதாவது sachin tendulkar தன்னுடைய ipl கெரியர்ல தன்னுடைய கடைசி கேம் விளையாண்டுருக்காரு. அவர் அடிச்ச கடைசியாக அடிச்ச அந்த ஷாட் வந்து அவருடைய பெயர்லேயே இருக்கக்கூடிய ஒரு ஸ்டாண்ட்ல போய் விழுந்திருக்கு அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காம அமைஞ்ச ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம்தான். இந்த வீடியோ உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற ஒரு சுவையான பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.